டிஎம்கே கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல படைத்த சாதனை திருப்பி ரிப்பீட் பண்ண முடியுமா? அந்த எடப்பாடி எடுத்த பெரிய முடிவு அது நல்ல முடிவா இல்ல அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளண்டரா? ரெண்டாவது இடத்தை அதிமுக பிடிக்குதா இல்ல பிஜேபி பிடிக்குதா? பிஜேபி கூட்டணியா இல்ல அதிமுக? பல விஷயங்கள் இருக்குது. கட்சியை வளர்த்துட்டு நம்மள நம்ம தலைமையில கூட்டணி ஏன் ஏற்படுத்தக்கூடாது? நம்ம எதுக்கு கெஞ்சிட்டு இருக்கணும் ஒரு கூட்டணியில, டிஎம்கே கூட்டணியில? தமிழ்நாட்டுல பல இளைஞர்கள் அவங்க ரெண்டு இதுவும் பார்த்துட்டாங்க, டிஎம்கே பார்த்துட்டாங்க, அதிமுகவும் பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா நம்ம எப்படி இவால்வ் ஆகணும்? பன்னெண்டு சீட்டு கொடுப்பாங்க, பதினஞ்சு சீட்டு கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் எதிர்பார்த்தாங்க. ஆனா டிஎம்கே என்னவோ காங்கிரஸ் மேல அவ்வளவு சீட்டு வேஸ்ட் பண்ண இஷ்டம் இல்லை. சில பேர் சொல்றாங்க பிஜேபிக்கு ஒண்ணுமே வராது, பிஜேபியோட கூட்டணி ஒரு சீரியஸ் கூட்டணியா உருவாகி இருக்கு. பிரதமர் மோடி தன்னோட பொலிட்டிக்கல் ஃபீட்பேக் என்ன வாங்கியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல நிச்சயமாக பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும், எதுவா இருந்தாலும் ஒன்னா இருக்கட்டும் ரெண்டா இருக்கட்டும். ஆனா பிஜேபி ஃபேக்டர்ல தமிழ்நாட்டுல போகாதுங்க. இப்போ எந்த சீட்டுமே ஜெயிக்கல கூட இதனால பாருங்க இது ஃபேக்டர் போயிடாது. நம்ம இந்த கூட்டணியோட இருக்கோம், டிஎம்கே கூட்டணியில இருக்கும். பட் இதற்கு வர ஆன்டி இன்கம்பன்சி இஷ்யூஸ் வருது இல்ல, அது இருபத்தாறுல நம்ம மேல வந்துரும். ஒரு இடத்துல பிஜேபி வளருது, பிஜேபி போல ஒரு தேசிய கட்சி வளரும் போது காங்கிரஸ் மாதிரி தேசிய கட்சி ஏன் வளரக்கூடாது? சோனியா காந்தி என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, தமிழ்நாடு காங்கிரஸ் எவ்வளவு அழகாக செயல்படணுமோ அவ்வளவு செயல்பட. இந்த ஐந்து ஆண்டு காலமும் சரி பத்து ஆண்டாக டல் ஆயிடுச்சு. கூட்டணி is not permanent. பாருங்க, எல்லா கூட்டணியுமே டெம்பரரி. தனியா நின்று போட்டியிட்டு நம்ம ஜெயிக்க முடியாது. அதுக்காக தான் இந்த கூட்டணி கல்ச்சர் பல ஆண்டு காலமும் வந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம்.
தமிழகத்தில் பாஜக இரண்டாவது இடத்தை பிடிக்கும், அது மட்டுமல்லாமல் இந்த தேர்தலில் டபுள் டிஜிட்ல வந்து வெற்றி பெறுவார்கள்னு பல அரசியல் விமர்சகர்களும் ஆய்வாளர்களும் அவர்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதை குறித்து உங்களோட பார்வை என்ன? தமிழகத்தில் பாஜகவிற்கு எத்தனாவது இடத்தை பிடிக்கும்? இரண்டாவது இடமா, மூன்றாவது இடமா, அல்லது முதல் இடமா? எத்தனை இடங்கள்ல வெற்றி பெறும்? இது குறித்தான உங்களோட பார்வை என்ன ஜி?
இல்ல, அதை வந்து இதுல பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. சில பேர் சொல்றாங்க பிஜேபிக்கு ஒண்ணுமே வராது, சில பேர் சொல்றாங்க இல்ல பிஜேபிக்கு வரும், ஆனா அதிகமா வராது, ஒரு ரெண்டு மூணு சீட்டு வருங்க, அந்த கூட்டணிக்கே ஒரு அஞ்சுக்குள்ள வரலாம். மூணாவது சொல்றாங்க இல்ல அதிகமா வரும், இப்ப நீங்க சொன்ன பாரு எட்டு ஒன்பது இடங்களை பிடிக்கலாம். ஆனா கட்டாயமாக பிஜேபியோட வளர்ச்சி தென்படும். பிஜேபியோட கூட்டணி ஒரு சீரியஸ் கூட்டணியா உருவாகி இருக்குது. பிரதமர் மோடி தன்னோட பொலிட்டிக்கல் ஃபீட்பேக் என்ன வாங்கியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் நிச்சயமாக பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கப்படுது, ஒரு ஆச்சரியமா இருக்கப்படுது. அதில் அவர் எதிர்பார்க்கறது என்னன்னா, அட்லீஸ்ட் பிஜேபி தலைமை கூட்டணிக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு எட்டு கூட போகலாம், அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது.
சில பேர் சொல்றாங்க இல்ல ஒண்ணுமே வராது, வர்றது கஷ்டம், ஒன்னு ரெண்டு வந்தாலே பெருசு. எதுவா இருந்தாலும் ஒன்னா இருக்கட்டும் ரெண்டா இருக்கட்டும், ஆனா பிஜேபி ஃபேக்டர்ல தமிழ்நாட்டுல போகாதுங்க. இப்போ எந்த சீட்டுமே ஜெயிக்கல கூட இதனால பாருங்க இது ஃபேக்டர் போயிடாது. ஏன்னா இப்ப பாருங்க பெரிய என்ன சேலஞ்ச் என்னன்னா பிஜேபிக்கு எவ்வளவு கிடைக்கும் எவ்வளவு கிடைக்க விட நான் அந்த கேள்வி வேற விதமா கேட்கிறேன். டிஎம்கே கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல படைத்த சாதனை திருப்பி ரிப்பீட் பண்ண முடியுமா? அந்த கேள்விக்கு பதில் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவங்க சொல்றாங்க அது பத்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மூலம் தான் ஆக போகுதுன்னு. அப்புறம் அதிமுக எடுத்த பெரிய முடிவு, பாரதிய கட்சி ஜனதா கட்சியிலேருந்து ஜனதா இதுலேருந்து பார்ட்டிலேருந்து தனியா வந்து பாஜகலேருந்து தனியா வந்து இவங்க போட்டிட்டு இருக்காங்க. அந்த எடப்பாடி எடுத்த பெரிய முடிவு அது நல்ல முடிவா இல்லை அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளண்டரா? இதுல பல கருத்துக்கள் இருக்கு. கட்சிக்குள்ளேயே நம்ம கேள்விப்பட்ட என்ன தேர்தல் முடிந்த பிறகு ஒரு ரிவ்யூல எடப்பாடியே கொஞ்சம் இது கொஞ்சம் ஆவேசம் அடைந்தார், நம்ம அவங்க கட்சி நம்ம சரியா செயல்படலைன்னு அவரே ஃபீல் பண்றான்னு பல தகவல் வந்தது. இதற்கிடையே தமிழ்நாடு அரசியல் பல மாற்றங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இப்ப எல்லா தேர்தல் முடிவுகள்லாம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்குள்ளேயே ஒரு பெரிய முடிவு இருக்கும். உதயநிதி ஸ்டாலினை நம்பர் டூவா ஃபார்மலா துணை முதல்வராக ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு தயாரிப்பு ஆரம்பிச்சிடும். ஏன்னா அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டாலின் இருக்கும் போதே அவர் நம்பர் டூவா ப்ரொஜெக்ட் பண்ணி அடுத்த தேர்தல் பிறகு அவர் தான் தலைவர், அந்த மாதிரி ஒரு பிளான் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் எடப்பாடிக்கும் இப்ப சாய்ஸ் என்னன்னு பார்க்கணும், எப்படி எவ்வளவு சீட்டு வருதுன்னு. ஏன்னா அது ரெண்டாவது இடத்த அதிமுக பிடிக்குதா இல்ல பிஜேபி பிடிக்குதா, பிஜேபி கூட்டணியா இல்ல அதிமுக, பல விஷயங்கள் இருக்குது இதுல.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த தேர்தலுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தால் பாஜக தலைமையிலான கூட்டணி தான் இங்க போட்டியிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதே மாதிரி இங்க வந்து பாஜக தலைமையில தான் இந்த தேர்தலை வந்து சந்திச்சு இருக்கிறது தமிழகத்துல. இப்போ இனி வர காலங்கள்ல எந்த ஒரு கட்சியோட தயவும் தேவையில்லை பாஜகவிற்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை வைத்து பார்க்கும்போது இனி வர காலங்களிலும் தமிழகத்தில் பாஜக தலைமையில் தான் கூட்டணி அமைக்க போகிறார்களா? இது குறித்தான உங்களோட பார்வை என்ன?
இல்ல பாருங்க, இனிமே இப்ப அதிமுக பிஜேபி திரும்பி வர்றது அவ்வளவு சுலபம் இல்லைங்கிறது காமிக்குது இல்லையா? இந்த மாதிரி ஒரு தேர்தலில் பிரிஞ்சு போயிட்ட பிறகு திருப்பி அவ்வளவு ஈஸியா திரும்பி வர்றது ஈஸி இல்லை. ஏன்னா ரெண்டு கட்சிகளுக்கு எப்படி ஏற்படுறதுன்னு பார்க்கணும். ஏன்னா இதுல வந்து இப்படி இருந்தா அப்படி ஆகும், அப்படியா இருந்தா இப்படி இருந்தா நம்ம சொல்லலாம். இப்போ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட ரிசல்ட் ரிப்பீட் ஆச்சு வச்சுக்கோங்க, பிஜேபிக்கும் ஒண்ணு கிடைக்கல, அதிமுகவுக்கும் ஒண்ணு கூட கிடைக்கலன்னா அப்போ அப்போ எந்த மாதிரி சூழ்நிலை வரும்? அந்த சூழ்நிலை வேற மாதிரி யோசிப்பாங்க தலைவர்கள். பட் அது இல்லாம வேற மாதிரி ரிசல்ட் இருந்து வச்சுக்க, பத்தொன்பதுக்கு பதிலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்ஸ் வேற மாதிரி இருந்துச்சுன்னா பாஜக தலைமையா தான் நினைக்க நம்ம தனியா தான் போட்டியிடணும், நமக்குன்னு ஒரு கூட்டணி வந்துருச்சு, நம்ம தனியா போய் மக்கள் முன்னாடி நம்ம ஒரு ஆல்டர்னேட்டிவா காமிக்கணும்.
அப்படி இருக்கும் பொழுது இதே பாருங்க, தயவு கூடாதுன்னு பாஜக தலைவர்கள் மட்டும் இப்ப அண்ணாமலை ஒட்டி சொல்ல, காங்கிரஸ் தலைவர்களும் அதானே சொல்றாரு. நம்ம பெருந்துறையும் காங்கிரஸ் தலைவர் அதுதான் சொல்றாரு. நம்ம கட்சியை வளர்த்துட்டு நம்மள நம்ம தலைமையில கூட்டணி ஏன் ஏற்படுத்தக்கூடாது? நம்ம எதுக்கு கெஞ்சின்னு இருக்கணும் ஒரு கூட்டணியில, டிஎம்கே கூட்டணியில எங்களுக்கு பத்து கொடுங்க, பன்னெண்டு கொடுங்க, அவங்க கொடுக்கறது அப்புறம் ஒன்பது கொடுத்து வாங்கிட்டு போறோம். இது எதுக்கு? நம்மளும் இது பண்ணணும்ல, ஸ்ட்ராங் ஆகிக்கணும்ல. பாருங்க, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் உள்நோக்கம் இதாக தான் இருக்கும். நம்ம கட்சி வளரணும், நம்ம அதிகமான இடத்துல போட்டியிடணும், வெற்றி பெறணும். இது வந்து நியாயமான ஒரு இதுதாங்க, இது ஒன்றும் தவறு இல்லை. அண்ட் எல்லா கட்சிகளும் இன்னொரு கட்சிகளோட உள்நோக்கம் புரியும். ஆனா எல்லா கட்சிகளும் காம்ப்ரமைஸும் பண்ண வேண்டியிருக்கு. ஆனா காம்ப்ரமைஸுங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான், பர்மனண்டா இல்லை. இப்ப பாஜக பொறுத்த மட்டும் பிரதமர் என்ன சொல்றாரு, இங்க பாருங்க, உங்க கட்சியை தனியா வளருங்க. அந்த இதுலதான் நம்ம தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை பாத யாத்திரையை மேற்கொண்டார். போய் எடுத்து நம்ம கட்சியை பத்தி சொல்லணும், பிஜேபி என்னன்னு மக்களுக்கு தெரியாது, பிரதமர் மோடி ஓட தலைமை என்ன, அவரோட நோக்கம் என்ன, என்ன மாதிரி திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு, பாரதம் எப்படி போனோம், எந்த பாதையில் போனோம், இதெல்லாம் மக்களிடம் எடுத்து சொன்னார். ஸோ பிஜேபி வந்து என்ன அது தமிழ்நாடை பொறுத்த மட்டும் பிரதமருக்கு என்னன்னா, தமிழ்நாடுல பல இளைஞர்கள் அவங்க ரெண்டு இதுவும் பார்த்துட்டாங்க, டிஎம்கே பார்த்துட்டாங்க, அதிமுகவும் பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா நம்ம எப்படி இவால்வ் ஆனோம். இந்த நேரத்தில் சொல்லும் போது நம்ம சொல்வதை எல்லாரும் சிரிக்கலாம், என்ன சொல்றாங்க, எங்க வரப்போறது பிஜேபிக்கு, யாரு இருபத்தாறுல கண்டிக்க இதை பண்ண போறாங்க. ஆனா டெல்லியில் மீண்டும் மோடி வந்த பிறகு விஜய், ஏன்னா டெல்லியில் வரப்போற ஆட்சி திருப்பி மோடியோட ஆட்சி, பாஜக ஆட்சி. அதனால தமிழ்நாடு வந்து அதோட இம்பாக்ட் இல்லாம இருக்கவே இருக்காது. அங்க தமிழ்நாட்டுல பாஜக தலைமையில் உள்ள கூட்டணிக்கு ரெண்டு சீட்டோ மூணு சீட்டோ நாலு சீட்டோ எவ்வளவு சீட்டு கிடைக்கிறதோ கிடைக்கல அது வேற விஷயங்க. ஆனா பாஜக தலைமை டெல்லியில் இருக்கும் பொழுது திருப்பி மீண்டும் முறை வந்த பிறகு தமிழ்நாடுல இம்பாக்ட் கட்டாயம் இருக்க போகுது, இம்பாக்ட் இல்லாம இருக்காது.
நீங்க சொன்ன மாதிரி செல்வ பெருந்தகை சொல்லியிருந்தாரு, தமிழகத்துல காங்கிரஸ் ஆட்சி மலரும், இதுவரைக்கும் ஏமாற்றிய கட்சிகளோட ஆட்சி எல்லாம் போதும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இந்த பேச்சு திமுக காங்கிரஸ் இடையே வந்து ஒரு சலசலப்பை உண்டாக்காதா? இந்த காங்கிரஸ் கூட்டணியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி வந்து பாஜக அதிமுக வந்து இங்க ரெண்டா மாறி இரண்டு கட்சிகளாக இந்த தேர்தலை சந்தித்ததோ, அதுபோல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் காங்கிரஸ் தலைவர் இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாருன்னா காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து திமுக விலகி இரண்டும் வேறு தனித்தனியாக போட்டியிடுமா? இது குறித்தான உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, பெருந்துறை சொன்னதை நான் இப்ப மென்ஷன் பண்ணேன். என்னன்னா, பெருந்துறை சொல்வது என்ன, அது காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கிற தொண்டர்கள் பேசும் இதுதான். அதாவது அவங்களுக்கு உள்ள ஃபீலிங் என்னன்னா, சரி நம்ம இந்த கூட்டணியோட இருக்கோம், டிஎம்கே கூட்டணியில இருக்கோம், பட் இதற்கு வர ஆன்டி இன்கம்பன்சி இஷ்யூஸ் வருது இல்லை, அது இருபத்தாறுல நம்ம மேல வந்துடும். அண்ட் இந்த தடவை வந்து பிஜே, ஏன்னா ஒரு இடத்துல பிஜேபி வளர்றது, பிஜேபி போல ஒரு தேசிய கட்சி வளரும் போது காங்கிரஸ் மாதிரி தேசிய கட்சி ஏன் வளரக்கூடாது? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அக்டோபர் மாதம் போன வருடம் சோனியா காந்தி டெல்லிக்கு வந்தாங்க, காங்கிரஸ் தலைவர்களை சந்திச்சாங்க. ஒரு ஃபங்க்ஷன்ல இங்க நம்ம ஸ்டாலினோட ஒரு சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன் போது தான் சந்திச்சாங்க, தனியாக காங்கிரஸ் தலைவர்கள் சந்திச்சாங்க. அது சந்திச்ச போது என்ன வந்தது, சோனியா காந்தி என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, தமிழ்நாடு காங்கிரஸ் எவ்வளவு அழகாக செயல்படணுமோ அவ்வளவு செயல்படலை. இந்த ஐந்து ஆண்டு காலமும் சரி பத்து ஆண்டாக டல் ஆயிடுச்சு. பாருங்க, காங்கிரஸ் தலைவரே ரொம்ப நாள் பிறகு தான் மாத்திருக்காங்க. அண்ட் இந்த தடவை என்ன ஆச்சு, இவங்க மொதல் நிறைய எதிர்பார்த்தாங்க, நமக்கு பன்னெண்டு சீட்டு கொடுப்பாங்க, பதினஞ்சு சீட்டு கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் டிஎம்கே என்னவோ காங்கிரஸ் மேலே அவ்வளோ சீட்டு வேஸ்ட் பண்ண இஷ்டம் இல்லை. இவங்களுக்கு இட ஒதுக்கீடு இல்லை, இதை கொடுத்துருத்து அவங்க ஜெயிக்கலைன்னா அது எதிர்கட்சிகளுக்கு போயிடுச்சுன்னா, அதனால என்ன இருக்கோ அதே வாங்கிக்காரு. ஸ்டாலினே முடிவு பண்ணிட்டாரு, சரி இவ்வளவுதான் உங்களுக்கு, அது ப அது ஜெயிச்சு நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதையும் ஒத்துட்டாங்க. ஏன்னா ராகுல் காந்தியும் அதான் சொன்னார் இன்ஸ்ட்ரக்ஷன், என்ன கொடுக்குறாலோ வாங்கிக்கோங்க. ஆனா தொடர்ந்து என்ன கொடுக்குறாலோ அதை வாங்கிட்டே இருக்கணுமா? இல்ல நமக்குன்னு, ஏன்னா தேசிய கட்சி ஒரு பாஜக வளர்றது தமிழ்நாட்டுல, ஆனா காங்கிரஸ் தேஞ்சு போன கட்சி ஒன்றும் வளர ஆரம்பிக்கல, மீண்டும் வளரணும். இது ஒரு நியாயமான காங்கிரஸ் தலைவர்கள் பேசிக்கொள்ளும் ஒரு பாயிண்ட்டுங்க இது. சரி, எல்லா கட்சியும் வளரணும். கூட்டணி is not permanent. பாருங்க, எல்லா கூட்டணியுமே டெம்பரரி. கூட்டணி ஏன் வருதுங்க? கூட்டணி வர காரணமே என்னன்னா கம்பல்ஷன். தனியா நின்று போட்டியிட்டு நம்ம ஜெயிக்க முடியாது. அதுக்காக தான் இந்த கூட்டணி கல்ச்சர் பல ஆண்டு காலமா வந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. ஒரு அதிமுக கூட்டணி, டிஎம்கே கூட்டணி, அதுலதான் இந்த மூணாவது கூட்டணியா இந்த தரம் பாஜக கூட்டணி வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பிஜேபி தலைமையில ஒரு கூட்டணி இருந்து பாராளுமன்ற தேர்தல். ஆனா இப்ப என்ன பாக்குறீங்கன்னா பிஜேபி கிரவுண்ட் லெவல்ல ஆரம்பிச்சிடணும். கூட்டணினா வெறும் இட ஒதுக்கீடு இல்லை, கூட்டணினா மெயின் கட்சி கிரவுண்ட்ல வேலை செய்யணும். கட்டாயமாக காங்கிரஸ் இப்ப பெருந்தனை மாதிரி தலைவர்கள் இதை ஓப்பனாவே தானே சொல்றாங்க, நம்ம கட்சி வளரணும். அப்ப சொல்லும் போது டிஎம்கேக்கும் தோணும் இல்ல, ஓஹோ இவங்களுக்கு சில பிளான் எல்லாம் இருக்குது, அந்த பிளானுக்கு அவங்க கவுண்டர் பிளான் வச்சிருப்பாங்க. ஏன்னா காங்கிரஸ்ல எப்போதுமே பாருங்க, சில தலைவர்கள் ஃபீல் பண்றது என்னன்னா, சரி நம்ம டிஎம்கே கூட்டணி இருந்தாச்சு, இந்த மாதிரி அதிமுக கூட்டணியோட நம்ம ஏன் வச்சுக்கூடாது, அதிமுகவோட ஏன் தொடர்பு வச்சுக்கூடாது. இது இந்த கூட்டணி முன்னே பேச்சு அடிபட்டு இருந்தது. இப்ப மீண்டும் பாருங்க, தேர்தலில் எப்படி பெர்ஃபார்மன்ஸை பார்ப்பாங்க அதிமுக இது என்ன, இதெல்லாம் ரிசல்ட்டை பொறுத்து இருக்கு விஜய். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்டை பொறுத்து தான் தமிழ்நாடோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட நிலைமை எப்படி ஷேப் அப் ஆகுங்கிறது சொல்ல முடியும்.
அதனால ஜ- ஜூன் மாசம் நாலாம் தேதி பிறகு நமக்கு ஒரு பிக்சர் நல்லா இமர்ஜ் ஆகும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம் விஜய், நன்றி.